இன்றைய தினம் இந்திய திருநாடு விடுதலை பெறுவதற்கு முதல் குரல் கொடுத்த பாண்டிய மருது பாண்டியர்களுடைய இருநூற்றி இருபத்தி நான்கு தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து பெருங்குடி மக்களும் அவருக்குரிய மரியாதையை
கொஞ்சம் விரைவா வாங்க.
இன்றைக்கு சமர்ப்பித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை நாங்கள் நெஞ்சம் நெகிழ்ந்து தெரிவித்துக் கொள்கிறோம்.
காவல்துறையினருக்கு ஒத்துழைப்பு கொடுத்து பக்தர்கள் பெருமக்களும் இந்த வழியில நிக்காதீங்க, வரிசையில யாரும் நிக்காதீங்க, வரிசையில யாரும் நிக்காதீங்க, கொஞ்சம் வாங்க சார், கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் முன்னாடி வாங்க சார், பின்னாடி ஆள் நிக்கிறாங்க, கொஞ்சம் முன்னாடி வாங்க.
இன்றைக்கு நாமெல்லாம் சுதந்திர சுவாச காற்றை சுவாசிப்பதற்கு அவர்கள் போட்ட விதை
இந்த ரோட நிக்க விடாதீங்க, வரிசையில நிக்க விடாதீங்க.
இன்றைக்கு தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இந்திய திருநாடு வல்லரசு நாடுகளுக்கு ஒன்றாக இந்திய அளவில் உலக அரங்கில் நிலை பெற்றிருப்பதற்கு மருது பாண்டிய மன்னருடைய அந்த விதைதான் என்பதனை நாமெல்லாம் நன்றியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு மருது சார்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கின்ற வெள்ளிக்கலசம் மதிப்பு என்று கேட்கிறீர்கள். அவர்கள் செய்த தியாகம் விலை மதிப்பற்றது என்பதனை மட்டும் நான் இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நாங்கள் ஒரு நல்ல முடிவை தமிழக மக்களுடைய நலன் கருதி எடுக்க இருக்கிறோம். அதை முதலில் உங்களிடம் சொல்லிவிட்டுத்தான் நான் மற்றவரிடம் சொல்லுவேன். எங்களுடைய நிலைப்பாடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற எப்படியாவது இன்னைக்கு சண்டை ஒன்று நினைக்கிறீங்க, உங்க கோரிக்கை இருக்கிறீங்க. நீ முதல்ல தம்பி முதல்ல அவர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிக்கிறேன். என்ன நிலைப்பாடுன்னு கேட்கிறாரு, பதில் சொல்லிக்கிறேன். அது பதில் சொல்றதுக்கு முன்னாடி நீங்க ஒரு கேள்வி கேட்டா எப்படி சொல்லுங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களின் உரிமையை பாதுகாக்கின்ற குழுவாக இன்றைக்கு நாங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிற முக்கிய நோக்கமே இந்த இயக்கத்தை புரட்சி தலைவர், கழகத்தினுடைய நிறுவன தலைவர் மாண்புமிகு எம்ஜிஆர் அவர்கள் கழகத்தை உருவாக்கிய போது கழகம் எத்தனை நூற்றாண்டுகளானாலும் கழகத்தினுடைய சட்ட விதிப்படிதான் நடக்க வேண்டும் என்றுதான் அந்த சட்ட விதியை உருவாக்கினார்கள். பல்வேறு சட்ட விதிகள் உருவாக்கப்பட்டது. ஆனால் இந்த இயக்கம் தொண்டர்கள் இயக்கமாக புரட்சி தலைவர் அவர்கள் உருவாக்கினார்கள். பின்பு அதை தொண்டர்களுக்கான இயக்கமாக உருமாற்றினார்கள். தொண்டர்களுக்கான இயக்கம் என்று இருப்பதற்கு காரணம், ஐயா நீங்க கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். கழகத்தினுடைய பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கின்ற உரிமை கழகத்தினுடைய தொண்டர்களுக்குத்தான் இருக்க வேண்டும். கழகத்தினுடைய தொண்டர்கள் தேர்தல் மூலமாக பொதுச் செயலாளர் தேர்வு செய்யப்பட வேண்டும் என்பதுதான் கழகத்தினுடைய சட்ட விதி. அந்த சட்ட விதியை புரட்சித் தலைவருடைய உயிலில் கூட எழுதி வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு நிலைமை என்ன? கழகத்தினுடைய பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுப்பதற்கு பத்து மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் முன்மொழிய வேண்டும், பத்து மாவட்ட கழக செயலாளர்கள் வழிமொழிய வேண்டும். ஐந்து வருடம் அவர் தலைமை கழகத்தினுடைய நிர்வாகியாக இருக்க வேண்டும் என்று உருமாற்றியிருக்கிறார்கள். இந்த கழகத்தினுடைய இந்த சட்ட விதியை உருவாக்குவதற்கு காரணம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து விலக்குவதற்கு மூல காரணமாக கழகத்தினுடைய சில நூறு பொதுக்குழு உறுப்பினர்கள் தான் காரணம் என்ற நிலை இருந்தது. எதிர்காலத்தில் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகம் இந்த மாபெரும் மக்கள் இயக்கத்தை புரட்சித் தலைவர் அவர்கள் உருவாக்கிய போது எனக்கு ஏற்பட்ட நிலை, அதாவது புரட்சித் தலைவருக்கு ஏற்பட்ட நிலை பின் வருகாலத்தில் எந்த பொதுச் செயலாளருக்கும் இருக்கக்கூடாது. பொதுச் செயலாளர் அவர்களை தொண்டர்கள்தான் தேர்தல் முறை தேர்தல் முறையாக தேர்வு செய்யப்படும் என்ற அந்த விதியை உருவாக்கினார்கள். மற்ற மற்ற விதிகளும் காலத்துக்கு தகுந்த மாதிரி திருத்தம் செய்யவோ அல்லது ரத்து செய்ய உரிமை உண்டு. ஆனால் இந்த ஒரு விதியை மட்டும் எந்த காலத்திலும் யாராலும், அது பொதுக்குழுவாக இருந்தாலும் சரி, மாவட்ட கழக செயலாளராக இருந்தாலும் சரி, இந்த ஒரு விதியை மட்டும் திருத்தம் செய்யவோ ரத்து செய்யவோ கூடாது என்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தேர்தல் விதியை உருவாக்கியிருக்கிறார்கள். இதுதான் எங்களுடைய அடிப்படை புரட்சி தலைவருடைய எண்ணம், செயல்பாடு. அதற்காகத்தான் நாங்கள் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறோம். இந்த வழக்கு உள்பட கழகத்தின் ஆறு வழக்குகள் உச்ச நீதிமன்றம் சென்று உச்ச நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதல் என்னவென்று சொன்னால், மீண்டும் இந்த ஆறு வழக்குகளும் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய சிவில் சூட்டில் விசாரிக்கப்பட வேண்டும். அங்கு வழங்கப்படுகின்ற தீர்ப்பு தான் இறுதியானது. அங்கு வழங்கப்படுகின்ற தீர்ப்பு தான் இறுதியானது. இதற்கு முன்னால் எந்த தீர்ப்பு இந்த பிரச்சனை குறித்து வழங்கினாலும் அது பைண்டிங் ஆகாது என்றுதான் உச்ச நீதிமன்றம் வழிகாட்டுதல் வழிகாட்டியிருக்கிறது. அதன்படிதான் இன்றைக்கு இந்த சிவில் சூட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த சிவில் சூட்டில் எங்களுடைய நியாயத்தை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய ஒரு சொல்லப்பட்ட நியாயத்திற்காக நாங்கள் இன்றைக்கு சட்ட போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே இந்த கேள்விக்கு அவர் கட்சியை தொடங்கிய காலத்தில் நாம் அதை சொல்லிவிட்டோம். எதிர்காலத்தில் எதுவும் நடக்கலாம்.
சார், எல்லாருடைய கேள்வியா இருக்கிறது வந்து கூட்ட நெரிசல் வீடு நேரில்.
ஆறுதல் சொல்லுவாங்க. அவங்கள வர சொல்லி ஆறுதல் கூறுற நிகழ்வு நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
சார், எப்படி எது எப்படியோ அந்த துயர சம்பவம் நடைபெற்று விட்டது. அங்கு சென்று வாழ்த்தினாலும் சரி, அவரை கூட்டு கூட்டி கொண்டாந்து இங்கே கொண்டாந்து வச்சிருந்து அவருக்கு அனுதாபம் தெரிவித்தால் அனுதாபம் தெரிவிக்கிறாரே, அதைத்தான் நாம் பாராட்ட வேண்டும் ஒழிய அதற்கு உள்ளே நுழைஞ்ச சில பல காரணங்களை சொல்லிக் கொண்டிருப்பது சரியாக இருப்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. ஜனவரி ஒன்றாம் தேதியை ஒவ்வொரு வருடமும் இந்திய தேர்தல் ஆணையம் சுருக்க திருத்த பட்டியல் வெளியிடுவது வழக்கம்.
கொஞ்சம் மெதுவா வாங்க, படியில பார்த்து வாங்க.
அந்த பட்டியலின்படி புதிதாக உறுப்பினர்களை சேர்ப்பதற்கும் இறந்து போனவர்களை நீக்குவதற்கும் அந்த திருத்த பட்டியல், சுருக்க திருத்த பட்டியல் பயனுள்ளதாக இருக்கும்.
இந்த முளைப்பாரி எடுத்து வரவங்க கொஞ்சம் மேல ஃபேன் ஓடிட்டு இருக்கு, பார்த்து வாங்க. மேல ஃபேன் ஓடிட்டு இருக்கு, கொஞ்சம் பார்த்து வாங்க. முளைப்பாரி எடுத்து வரவங்க கொஞ்சம் மேல ஃபேன் ஓடிட்டு இருக்கு, பார்த்து வாங்க.
கடந்த காலத்தில் வரலாறு
இந்த வரிசையில் நிக்காதீங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. லைன்ல நிக்கலாம், கொஞ்சம் வாங்க. லைன்ல இருக்கிறவங்க கொஞ்சம் வாங்க.
இல்ல இல்ல இந்த பட்டியல் வந்து பொதுவாகவே நான்
ஐயா ஐயா சாமி கும்பிட வந்திருக்கோம். கோஷம் போட்டு டான்ஸ் ஆட வந்த சாமி கும்பிடுங்க, தரிசனம் பண்ணுங்க.
தேர்தல் ஆணைய தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையத்துடைய அந்த துறையை நான் வைத்து வந்த நிலையை சொல்கிறேன்.
இது ஆடி பாடுற இடம் இல்ல. ஐயா சாமி கும்பிடுங்க.
மாநிலத்தில் மாநிலத்தில் தேர்தல் ஆணையத்துடைய துறையை நிர்வகித்தவன் என்ற முறையில் சொல்கிறேன். ஏற்கனவே இருக்க பட்டியல் வெளியிடப்படும். புதிதாக சேர்த்துக் கொள்வதற்கு திருத்த சுருக்க திருத்த பட்டியல் வெளியிடுவதற்குத்தான் வாய்ப்பாக ஒவ்வொரு ஆண்டும் அந்த வாய்ப்பு வாக்காளருக்கு தரப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த தேர்தலில் எந்த முறைகேடு இருந்தாலும் அதை சொல்லி திருத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பல்வேறு விமர்சனங்கள் நான் வந்து அது இருக்க விதியை மட்டும் சொல்லிட்டு இருக்கேன், சட்ட விதியை சொல்லிட்டு இருக்கேன். ஆனா வாய்ப்பு இருக்குது. எது நீங்க நான் சொல்லாத வார்த்தையை நீங்க சொன்னீங்களா? அப்படியே நீங்க நீங்க கோர்ட்ல நீங்க கோர்ட்ல நீங்க கோர்ட்ல நீதிபதியே வந்து தவறா முன் வழிநடத்த போற மாதிரி இருக்குது. நான் வந்து திருத்தம் செய்வதற்கு வாய்ப்பு இருக்குன்னு நீங்க சதியா அதை மாத்துறீங்க. இது எப்படி நியாயமா இருக்கு?
Sir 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 T T V Dinakaran வந்து சார்
இல்ல, திருத்த மாத்த இருக்குன்னா தேர்தல் அனு தேர்தலுடைய வரைமுறைப்படி அவர்கள் வகுத்திருக்கிற விதியின்படி திருத்தற்கு வாய்ப்பு இருக்கிறது என்றால் சொன்னால் பதினெட்டு வயது நிரப்பியவருக்கு வாக்காளர் சேர்க்கலாம். அங்கு ஏற்கனவே இறந்து போனவர்களை நீக்கலாம். அதுக்கெல்லாம் உரிய படிவங்கள் இருக்கிறது. அந்த படிவத்தின்படி அதை செய்யலாம்.
சார் டிடிவி தினகரன்
நீங்கள் கடந்த காலங்கள் அப்படியே புரட்டி பார்த்தீங்கன்னா உதயகுமாருக்கு நான் எந்த காலத்திலும் பதில் சொல்றதே இல்லை. இந்த கட்சி இந்த நிலைமைக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கும் மூல முக்கிய காரணம் அவருடைய சுயநலம் தான். அப்புறம் சொல்லுங்க,
sir T T V Dinakaran சொல்லியிருக்காரு, தவெக வந்து அதிமுக கூட்டணி வைத்தா அதை பாஜகவை கழட்டி விடுவாருன்னு இருக்காரு. பாஜகவை எடப்பாடி கழட்டி விடுவாரு.
நீங்க இந்த கேள்வியை மாண்புமிகு டி டி தினகரன் சாரிடம் கேட்கணும். எத்தனை மாசம் இருக்கு சொல்லுங்கண்ணே? எத்தனை மாசம் இருக்குண்ணே?
ஒரு ஆறு மாசம் இருக்கு. அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன சார்?
ஆறு மாசத்துல எவ்வளவோ எத்தனமோ சுனாமி சூறாவளி புயலாம் அடிக்க காத்திருக்கு. அதுக்குள்ளே எப்படி என்ன சொல்ல முடியும்? இன்றைக்கு சூழ்நிலைகள் எல்லா கட்சியும் பிரிஞ்சு கிடக்குது. அண்ணா திமுக பிரிஞ்சு கிடக்கு, பாட்டாளி மக்கள் கட்சி சண்டை ஐயாவுக்கு நம்ம அன்புமணி சாருக்கு இப்படி இருக்கிற சொல்லும்போது அவருக்கு தானங்க வாய்ப்பு இருக்குது. கண் கூட தான் தெரியுது.
திமுக வாய்ப்பு.
திமுக ஏன் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லணும். நீங்க எல்லா எதிர்கட்சிகளும் பிரிஞ்சு கிடக்குது. பிரிஞ்சு இருக்கும்போது அவருக்கு வாய்ப்பு இருக்குன்னு இப்போ பொதுமக்கள் பேசிக்கிறாங்க. நான் பேசல சாமி, என் மேல பழியப்படாதீங்க. யாருடைய வாழ்க்கையும் அரசியல் வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கிறது என்பது மக்களுடைய கையில் இருக்கிறது. உங்க கையில என் கையில கிடையாது.